TubeTamil வணக்கம். வடகோவை சங்கராழ்வார் ஆலயத்தில் நிற்கின்றோம். இந்த ஆலயத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் பக்தர்கள் அறிய வேண்டிய ஆழ்வாரினுடைய கதை இந்த ஆலயத்தில் இருப்பதனால் உங்களை இங்கிருந்து சந்திக்கின்றோம். இதற்கு முக்கியமான காரணம், இந்த ஆலயத்தில் பெண்கள் பூசை செய்கின்றார்கள் என்பது உலகம் அறிய வேண்டிய முதலாவது விடயம். இரண்டாவது, தமிழில் பூசை நடைபெறுகின்றது என்பது இரண்டாவது முக்கிய விடயமாகும். மூன்றாவது, குருநாதர் என்பவருக்கு கண்ணன் புல்லாங்குழலுடன் காட்சியளித்ததன் பின்னதாக அவரினால் உருவாக்கப்பட்டது இந்த ஆலயம். அது மாத்திரம் அல்லாமல் இங்கிருக்கும் வழிபாடுகளை எழுத்தில் எழுதாமல் தமிழில் பாடல்களாக எழுதி இந்த ஆலயத்தில் பூசை செய்கின்றார்கள். இந்த மூன்று இடத்திலும் தமிழை வளர்த்ததில் ஆழ்வார்கள் வகித்த பங்கு மிக பெரியது. அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய பெருமையும் நம்மை கவர்ந்திழுக்க வைத்திருக்கின்றது. ஆலயத்தின் மூலஸ்தானத்திற்கு உள்ளே பெண்கள் செல்ல முடியுமா என்பது ஒரு கேள்வி. அதை முறியடித்து தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார், பெரியாழ்வார் என்று ஆழ்வார் பாசுரங்கள் எண்ணற்றவை, ஆண்டாளினுடைய பாடல்கள் எண்ணற்றவை. கண்ணனுக்காக அந்த கண்ணன் கோயில் கொண்ட இடமாக இந்த வடகோவை இருக்கின்றது. வடகோவை என்பது சாதாரணமான ஓர் இடம் அல்ல. இங்கு புகழ்பெற்ற மனிதர்களெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள். எழுத்தாளர் வடகோவை வரதராஜன், அருமை எழுத்தாளர் கோப்பாய் சிவம் இங்கே இருந்திருக்கின்றார். அதுபோல கோப்பாயில் குமாரசாமி என்கின்ற ஆசிரியர் நமது பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக இருந்திருக்கின்றார். கோப்பாய் விளையாட்டுக் கழகம் என்கின்ற விளையாட்டுக் கழகம் அந்த காலத்திலே எழுபதுகளிலே இமயானன், அல்வாய் ஜூனியன் போன்றவை பிரபலமாக இருக்கின்ற காலத்திலே பிரபலமாக இருந்த விளையாட்டுக் கழகம் இருந்த ஊர். இப்படி இதனுடைய பெருமைகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய பெருமையும் நம்மை கவர்ந்திழுக்க வைத்திருக்கின்றது. திருஞான சம்பந்தர் பெண்ணுடன் மூலஸ்தானத்திற்குள் சென்று ஒளியில் கலந்தார் என்பது சம்பந்தரனுடைய வரலாறாக இருக்கின்றது. எனவே ஆண் பெண் சமத்துவத்தை நிரூபிக்கின்ற ஓர் ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்திருப்பதனாலும் தமிழிலும் பூசை செய்யலாம் என்பதும், அப்பர் சுவாமிகள் கல்லிலே கட்டி கடலிலே போட்ட பொழுது தாய் மொழியில் பாடியதனால் நாவுக்கரசராகி அல்லே மிதந்த கதை என்று கூறுகின்றார்கள். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த தாய் தமிழ் மொழி உலகத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி என்று கூறுகின்றார்கள். கல்லில் ஆயுதங்கள் தோன்றி மண்ணில் இருந்து உலோகங்கள் தோன்றாத காலத்திலே தமிழ் வாளுடன் தோன்றியது என்கின்றார்கள். அத்தகைய தமிழ் மொழியில் பாடப்படுகின்ற பாடல்கள் தமிழ் மந்திரமாக இந்த வான வெளியில் கேட்பதை இங்கிருந்து கேட்டு உங்களுக்கு தருகின்றோம். நமது டென்மார்க் நாட்டில் கூட பிரண்டா அம்மன் பதியிலே பிரண்டா அம்மன் அவர்கள் பெண்மணிதான், அவருடைய பூசையை பக்தர்கள் வழிபட்டு வருகின்றார்கள் என்பதும் உலகம் முழுதிருந்தும் மக்கள் வருகின்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதோ இந்த நான்கு படங்களிலே இரண்டாவதாக இருப்பதுதான் இந்த ஆலயத்தை உருவாக்கிய குருநாதர் அவர்கள். அவர்கள் சமாதியடைந்த சமாதியைத்தான் இங்கே வைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்று காளியம்மா என்று அழைக்கப்படுகின்ற அவ் அன்னையாருடைய குரு பூசை தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுபோல வரும் வாரம் குருநாதர் அவர்களினுடைய குரு பூசை. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சமும் இதனுடைய பெருமையும் உலக மக்கள் அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. புரட்சிகரமான ஒரு விடயத்தை எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இன்று தமிழில் பூசை செய்வதற்காக கலைஞர் மு கருணாநிதி அவர்களினால் சட்டம் இயற்றப்பட்டும் அதை அமுல் செய்ய முடியாமல் இருக்கின்றது. பெண்கள் அர்ச்சகராக இருப்பதை நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கின்றது தமிழகத்தில். ஆனால் இந்த வடகோவையில் அதை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது இந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஆழ்வாரினுடைய பெருமையாகவும் சக்கர ஆழ்வார் என்று போற்றப்படுகின்ற அந்த பெருமையையும் இந்த நேரம் உலக அரங்கிற்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற வட கோவையில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.